நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று தாய் திரு அவை புனித பிரான்சிஸ் சவேரியாரின் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கிறது. இந்த இந்திய பெருநாட்டில் ஆண்டவருடைய திருத்தூதராக நம்மத்தியில் களமிறங்கிய அன்பு புனிதர் நம்முடைய புனித பிரான்சிஸ் சவேரியார். இவருடைய மறைபரப்பு பணியை நினைத்து நாம் மகிழ்ந்து பேருவகை கொள்கிறோம். ஏனெனில் இவருடைய மறைபரப்பாலே நாம் எல்லோரும் ஆண்டவரின் பிள்ளைகளாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
இன்று திருப்பாடல் நூற்றி பதினேழு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. மாற்கு நற்செய்தியின் வரிகள் பல்லவியாக அருளப்பட்டிருக்கிறது. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஆண்டவருடைய இந்த அழைப்பை நீங்களும் நானும் உள்ளத்திலே தாங்கி உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுகிற ஞானத்தை, வல்லமையை ஆண்டவர் அருள மன்றாடுவோம்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
திருப்பாக்களிலேயே மிகச் சிறிய திருப்பாடலாக இது அமைந்திருக்கிறது. ஆனால் இது ஒரு உயர்ந்த மெஸ்ஸியாவின் திருப்பாடலாக நமக்கு வெளிப்படுகிறது. பிற இனத்தார் மீது கடவுள் அன்பும் அக்கறையும் கொண்டிருக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிற அன்பின் திருப்பாடல். இந்த திருப்பாடலை பவுலடியார் மிக ஆழமாக கையாளுவதை பார்க்கிறோம். நாமும் எல்லோருக்கும் இறைவன் தன்னை வெளிப்படுத்த விரும்புகிறார் என்கிற உண்மையை உணர்ந்தவர்களாய் பாடி துதிக்கிறோம்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
ஆண்டவருடைய அன்பு ஒரு சாராருக்கு மட்டுமானது அல்ல. ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது என்கிற வார்த்தைகள் அவருடைய அளவிட முடியாத அன்பு எல்லோரையும் கடந்து செல்கிறது என்பதை உணர்த்துகிறது. இந்த உண்மையை அறிந்தவர்களாக ஆண்டவரை பாடி துதிப்போம்.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். எசாயா நூலின் வார்த்தைகள் நமக்கு உரைக்கிறது, ஆண்டவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார், ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார் என்கிற வார்த்தையை நாங்கள் வாசிக்கிற போது அது சவேரியாருக்கு மட்டுமல்ல, எங்களுக்கும் உரியதாய் இருக்கிறது. எங்களையும் ஆண்டவர் இந்த அறிவிப்புக்கு அழைக்கிறார். வாழ்வின் வழியாக, எங்கள் செயல்களின் வழியாக நாங்கள் இந்த இறைவார்த்தைக்கு வாழ்வளிக்க ஆற்றலும் பெலனும் தந்து வழிநடத்தும். உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். புனித சவேரியாருடைய பரிந்துரையோடு நாங்கள் மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.